Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான rasi palangal மூலமாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் இந்திய திருநாட்டின் நமது பாரத நாட்டின் சுதந்திர நாளாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று தினம் பத்தாம் இடத்துல பத்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் பதினொன்று குடையவனும் சேர்க்கை பெற்றுள்ளார். பத்தாம் இடத்துல ரெண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளார் நண்பர்களே. சூரியன், சந்திரன் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இது மிகப்பெரிய யோகமான அமைப்பு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என பெரும்பாலானவர்களுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. எனவே நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஃபியூச்சர் குறித்த, எதிர்காலம் குறித்த முக்கியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இது மாதிரியான அற்புதமான சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் வருமானு தெரியாது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களாகவே முன் வந்து சில வேலைகளை ஏற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதாவது உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது உங்களது ரிலேட்டிவ்க்காக அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. புதிய பொறுப்புகளை கூட இருக்கிறவங்களுக்காக நீங்கள் ஏற்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. கற்றல் திறன், ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் தொலைதூரம் உங்கள் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல தகவலை அது குறித்து கிடைக்கப்படுவீங்க. அதன் மூலமாக சில தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. நற்செய்திகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி என்ற செய்திகள் கண்டிப்பாக தரும். இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வியாபாரத்தை வந்து பெருசா மாற்ற முடியுங்க, அபிவிருத்தி பண்ண முடியும். சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா பெரிய கடையா மாத்துறதுக்கும் அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கும் வியாபாரத்தை வந்து விரிவு பண்றதுக்கு உகந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகள்கிட்ட நீங்க வந்து அடமெண்டா இருக்கக்கூடாதுங்க. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். குழந்தைகள் நீங்க வந்து அக்கறையோடு நடந்துக்கோங்க. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டைகளிட்டு விலகி சென்றவர்கள் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு உங்களை உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் மற்றவங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்குவீங்க. ஸோ உங்களை விட்டு ஏன் விலகி போனாங்க அப்படின்ட்டு நீங்க யோசிச்சு நீங்கள் மற்றவங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மனசுல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஆசைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நம்ம ஆசைகள் நிறைவேறும். இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரித்தாலும் நீங்கள் வந்து வரவுகளை நீங்கள் வந்து தாராளமாக பெ-, பெறப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பு செய்யறதுக்காக நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. மன கட்டுப்பாடு வேண்டும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கூடுதலாக சில பணத்தை வந்து நீங்க மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. ஸோ அது குறித்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும். சேவிங்ஸ்லேயே நீங்க வந்து இன்னைக்கு கண்டிப்பாக ஆர்வத்தை செலுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் எத்தனை இனிமையான ஒரு காதல் வாழ்க்கையை இருக்கிறது அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வகையில் அவ்வளவு இனிமையாக காதல் வாழ்க்கையை இருக்கும் நண்பர்களே. இனிமையான சாக்லேட்டை உண்டது போல ஒரு களிப்பான ஒரு நாளுங்க காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை வந்து நீங்க யோசிக்காம யாருக்குமே கடன் கொடுக்க கூடாதுங்க. அப்படி நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருங்காலத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ நீங்க கடன் கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. உங்க உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்க உடம்பை ஃபிட்டா வச்சுக்கிறதுக்காக அதிக கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மகிழ்ச்சியான தருணங்களை வந்து பெற்றோர்களோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கு சந்தோஷம் எப்போ இருக்குதோ அந்த சந்தோஷமான தருணங்களை வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களது பெற்றோருக்கு தனிமையும் தாழ்வு மனப்பான்மையும் கண்டிப்பாக நீங்கிவிடும். எனவே இந்த தினம் பெற்றோர்கிட்ட நீங்க பேசி உங்களோட மகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் நண்பர்களே. அது வாழ்க்கையை எளிதாக மாற்றும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வழிகாட்டுதல் உங்களோட உறவை மேம்படுத்துங்கிறதுனால சில நல்ல வழிகாட்டுதல்களும் இன்னைக்கு உங்களுக்கு அவர்கள் மூலமாக கிடைக்கிற நண்பர்களே. அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்க உதவியை நாடாமல் உங்களது வேலைகளை நீங்களே முடிக்கணும் நண்பர்களே. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்க மற்றவங்களுடைய அதாவது உயர் அதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடைய உதவியை நாடினீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்காது நண்பர்களே. அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். எனவே உங்களது வேலைகளை நீங்களே பார்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது வீணா அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. பொன்னான நேரத்தை இந்த தினம் நீங்கள் வீணடிக்க கூடாது. நேர மேலாண்மை ஏற்படுத்திக் கொண்டு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் நண்பர்களே. இந்த தினம் திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். உங்க திருமண வாழ்க்கையில உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அற்புதமான ஒரு சந்தோஷமான உணர்வுகள் இன்றைய தினம் ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அலுவலக பணியில உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறிவிடும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. எனவே ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு நண்பர்களே. கூட இருக்கிறவங்களுக்காக சில பொறுப்புகளை நீங்களாக முன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கிற ஆசைகள் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கண்டிப்பா நடக்காம நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க உங்களுக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களை விட்டு விலகி இருக்க உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு புரிதலை இன்னைக்கு உங்க மத்தவங்க கூட ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வியாபார விருத்தி செய்வதற்கான சூழல் இப்பொழுது உண்டாகுங்கிறதால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.